கனவில் வரும் குலதெய்வத்தின் 10 உருவங்கள். நாம வணங்குற சாமி அதனுடைய உருவத்தை, அதனுடைய தோற்றத்தை நமக்கு வெளிப்படுத்தும்ல. எது மாதிரியான உருவங்கள்ல வெளிப்படுத்தும், உண்மையா நடந்தது, காட்சி அந்த மக்களுக்கு கொடுத்ததை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதே மாதிரி அறிவோம் நண்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வமும் காட்சி கொடுத்துருக்கோம். அந்த காட்சியை நீங்க பதிவுல எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு இந்த பதிவுல கேட்டுக்கிறேன். சரிங்க, நாம வணங்குற சாமி கனவுல அதனுடைய உருவத்தை எப்படி காட்டும், உண்மையாக நடந்தது. சரி, முதல்ல ஆண் தெய்வம், பெண் தெய்வம், குழந்தை தெய்வம். சரி, ஆண் தெய்வங்களை பேசுவோமே. முதல்ல கனவுல அந்த சாமி எப்படி வருது அப்படின்னா, நல்லா செவக்க செவக்க வாய் நிறைய வெத்தலை போட்டு, கோண கொண்டை போட்டு, காதுல கடுக்கன் போட்டு, காலில் தண்டை போட்டு, கையில வெள்ளி காப்பு போட்டு, வெள்ளை வேட்டி. எப்படி வெள்ளை வேட்டி அப்படின்னா, அன்றைய காலங்கள்ல அரசன் கட்டுவார் பாருங்க, அரசன் போல அந்த வெள்ளை வேட்டியை கட்டி, அதாவது சட்டை போடாம அந்த மாறாப்பு துண்டை போட்டு, நெஞ்சில நல்லா மணக்க மணக்க சந்தனத்தை தடவி, கை நிறைய விபூதி மணக்க மணக்க கையில விபூதியோட காட்சி. ஒரு அன்பு இருக்கு, அவர் வணங்குற சாமி அது போன்ற காட்சியை கொடுக்குது. எப்படி எதுக்கு கொடுக்குது அப்படின்னா, ஆச்சார விபூதி ரொம்ப கஷ்டப்படுற அந்த மக்களுக்கு அந்த சாமி வந்து கொடுக்கிற அந்த விபூதி, அந்த தோற்றம் அழகா வெளிப்படுது. சரிங்க, இது ஒண்ணு. ஆண் தெய்வங்கள்ல இது போன்று எப்படி மனித உருவமாகவும் காட்சி கொடுக்கும். திருவுருவ சிலை இருக்கு பாத்தீங்களா, ஒரு சாமி இருக்கு, அந்த சாமி அந்த எல்லையில திருப்பணி நடக்குது. அப்ப அந்த சாமி அங்க திருவுருவ சிலை முடிவடைகிற தருவாயில அவருக்கு ஒரு கனவு. எது மாதிரி ஒரு கனவு, எது மாதிரியான அந்த சிலை அங்கே வடிக்கப்படுகிறதோ, வடிவமைக்கப்படுகிறதோ, அந்த சிலை அந்த கோவிலோட அந்த நடுவுல ஒரு சின்ன ஒரு தூண்ல சாஞ்சு அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற சுருட்டை அந்த சாமி கேக்குது. எப்படி, எனக்கு அடுத்து வரும்போது நீயே சுருட்டு வாங்கிட்டு வாயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி. இது போன்று ஆண் தெய்வங்கள் பல ரூபங்கள்ல மனித உடலாக, திருவுருவ சிலையாக, அதே சமயம் அந்த கற்சிலை, அவங்க வணங்குற அந்த சாமி கற்சிலை கண் திறந்து அவங்களுக்கு அந்த காட்சி கொடுக்கிற மாதிரியும் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம குதிரையில வர்ற மாதிரி, யானையில வர்ற மாதிரி, அதே சமயம் அந்த கருப்பசாமி அம்சம் எப்படி அந்த அரசன் போல கட்டழகனா, பேரழகனா, கனத்த உடம்பழகனா, கருங்கச்சக்காரனா, கோண கொண்டழகனா, கொடிமுத்து பல்லழகனா, ஒய்யார சிரிப்பழகனா, வான் விளக்கும் தேக அழகனா, இது போன்ற அந்த ஒரு தோற்றத்தையும் அவங்களுக்கு காட்டி கொடுக்கும். நல்லா எப்படி அப்படின்னா நல்லா பெரிய உருவம், நல்லா குதிரையில பவனி வந்தா எப்படி இருக்கும் அது மாதிரியான உருவத்தையும் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன, பெண் தெய்வங்களுக்கு வருமே. பெண் தெய்வம் எப்படி அப்படின்னா கண்டாங்கி சேலை கட்டி நெத்தியில நல்ல பெரிய குங்கும பொட்டு வச்சு கொண்ட போட்டு அந்த தாயும் வாய் சிவக்க வெத்தலை போட்டு அந்த அம்மா கையில ஒரு மருத்துவ தெய்வம் மருத்துவச்சி, இந்த தாய் பேச்சி காலில் தண்டை போட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு காட்சி கொடுக்குது. இது இரண்டாவது. சரி, மூணாவது என்ன அப்படின்னா ஒரு குழந்தை, இந்த தாய் காளி எப்படி அப்படின்னா ஒரு குழந்தை ரூபத்துல ஒரு சின்ன ஒரு சிறுமி போல ஒரு பட்டு பாவாடை சட்டை கட்டி காலில் கொலுசு போட்டு அந்த கொலுசு சத்தம், அந்த கொலுசு சத்தத்தோட வீட்டுக்கு உள்ள வர்ற மாதிரி அந்த தாய் காளியோட உருவத்தை வெளிப்படுத்தும். சரி, இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா சின்ன குழந்தை. சின்ன குழந்தை எப்படி அப்படின்னா ஏதோ ஆடை எதுவும் இல்லாம தவந்து வந்து அந்த தாயிட்டு அந்த தாய் மாறாப்புல பால் குடிக்கிற மாதிரி, பால் கேட்கிற மாதிரி அந்த குழந்தையோட உருவம் காட்டி கொடுக்கும். சரி, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, ஆத்தா மகன், இது போன்ற தெய்வங்கள் இரண்டு பேருமே காட்சி கொடுப்பாங்க. அக்கா தங்கச்சி எப்படி அப்படின்னா இளவரசி தெய்வங்களாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு அரசி போல நல்ல ஆடை பட்டாடை, ஒரு அரசி எப்படி ஆபரணங்கள், அந்த பேரழகு, அந்த எவ்வளவு அழகா அந்த ரதத்துல வருவாங்களோ அதே மாதிரி அந்த அக்காலும் தங்கையும் தெய்வமா அந்த அம்மா அவங்க இருக்கிற அந்த வீட்டுல வலது காலை எடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா கைப்பிடிச்சு உள்ள வர்ற மாதிரி ஒரு கிணறு. சரி, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா அண்ணன் தம்பி. எப்படி அண்ணன் தம்பி இப்ப சின்ன இருக்காரு, பெரிய கருப்பேன் சின்ன இருக்காரு. அதே சமயம் இது போன்ற அண்ணன் தம்பி தெய்வங்களும் இது போன்ற இரட்டை உருவமாக ஒரே உடை அணிந்து ஒரே தோற்றத்தோட அதனுடைய உயரம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். அது போன்ற அந்த அண்ணன் தம்பி தெய்வங்களும் இது போன்ற காட்சி கொடுக்கும். அதே மாதிரி ஆத்தாலும் மகனும், ஆத்தாலும் மகனும் இது போன்ற காட்சிகளும் நம்ம வீட்டுல வர்ற மாதிரி நமக்கு காட்சி கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது.
ஆறாவது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய மூதாட்டி. ஒரு பெரிய மூதாட்டி எப்படின்னா அந்த லவுக்க போடாம எப்படி அந்த சேலை கட்டி ஒரு மூதாட்டி வந்து தன்னுடைய கை பிடிச்சு அந்த நாடி பிடிச்சு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி தன்னுடைய நெற்றியை தடவி கொடுக்கிற மாதிரி அந்த மூதாட்டியோட உருவத்தோட அந்த தெய்வம் நாம வணங்குற குலசாமி காட்சி கொடுக்கும். சரி, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு தெய்வம் விரும்புறத ஆசையோட கேட்கறதுக்கு அந்த தெய்வம் ஒரு சில உத்தரவு, ஏப்பா எனக்கு வாகனம் வேணும், எனக்கு இந்த படையல் வேணும், நான் இதை விரும்புவேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு ஒரு கொலுசு வேணும், எனக்கு ஒரு மூக்குத்தி வேணும், எனக்கு காலு தண்டை வேணும், எனக்கு வெட்டருவா வேணும், வேல்கம்பு வேணும், எனக்கு சலங்க மணி வேணும், எனக்கு மாராட்டி சங்கிலி வேணும், எனக்கு இடுப்பு சூரி கத்தி வேணும், எனக்கு 5 மணி கம்பு வேணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆயுதங்களையும் அந்த தெய்வம் விரும்புற ஆபரணங்களை கேட்கிற மாதிரி அந்த சாமி அதனுடைய கனவுல பேசும், அதனுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தி கேட்கும், உரிமையோட கேட்கும். சரி, இது ஆறாவது. சரி, ஏழாவது என்ன அப்படின்னா, குலசாமி எல்லையை மட்டும் காட்டும். குலதெய்வ எல்லையை காட்டி அந்த எல்லை எப்படி அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிறப்ப தெய்வத்தை நினைச்சு ஏதோ ஒரு மனசுல ஒரு சில சற்று குழப்பத்தோட இருக்கோம் அப்படின்னா, அந்த குலதெய்வ எல்லையை காட்டி நான் இருக்கேன், நீ கலங்காத, மலவோல இந்த எல்லை நிக்குது, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த குலதெய்வ எல்லையை காட்டும். குலதெய்வ எல்லையை காட்டுன உடனே அங்க ஒரு சவணம், ஒரு பள்ளி சவணமோ அல்லது ஒரு மயில் உயிரினங்களோட அந்த சத்தமோ அந்த இடத்துல ஒளியா எழும்பும். இது ஏழாவது. சரிங்க, எட்டாவது என்ன அப்படின்னா, எதுவுமே தெரியாது, அந்த தெய்வத்தோட ஆயுதம் மட்டும் தெரியும், அருவா மட்டும் தெரியும், காப்பு மட்டும் தெரியும், சலங்க மட்டும் தெரியும், அந்த தெய்வத்தோட வல்லைய கம்பு மட்டும் தெரியும், அந்த தெய்வத்தோட செருப்பு அந்த பாத குரடு மட்டும் தெரியும், அந்த தெய்வத்தோட கமண்டலம் தெரியும், கம்ப தெரியும், அந்த தெய்வத்தோட தெய்வம் விரும்பி ஏற்கிற ஒரு சில பொருட்கள் அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அது அதன் மூலமாக அதனுடைய உருவத்தை அந்த சாமி வெளிப்படுத்தும். சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, குலசாமி எல்லையில ஏதாவது ஒரு சில தவறுகள் நடக்குது அப்படின்னா அந்த தவறையும் அந்த இடத்துல அந்த தெய்வம் காட்டி கொடுக்கும். இந்த எல்லையில இது நடந்து அதனுடைய எப்படி வீழ்த்தப்படுது, எப்படி ஒரு சில தவறான நிகழ்வுகள் அங்க நடக்குது, அதுக்கு எப்படி அந்த பாதிப்புக்கு உள்ளாகுது, இது என்ன, ஏன், காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக படம் போட்டு அந்த சாமியாடி பெருமக்களுக்கு காட்டி கொடுக்கும்.
தவறு நடக்கிறதையும் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நம்ம சாமிக்கு நம்ம நல்லா போய் ஒரு படையில கொடுத்து ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி ஒரு வேண்டுதல் நிறைவேற்றி ஒரு திருவிழாவே நம்ம கும்பிட்டதுக்கு அப்புறம் நீ கொடுத்ததை நான் பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிச்ச முகத்தோட சந்தோஷமான ஒரு தோற்றத்தை, மகிழ்ச்சியான ஒரு தோற்றத்தை நம்ம சாமி வெளிப்படுத்தும். இவ்வளவு கஷ்டப்பட்டு என் பிள்ளைய எனக்கு செஞ்சதை நான் பரிபூரணமா ஏத்து எவ்வளவு அழகா மகிழ்ச்சியா நான் இருக்கேன் அப்படிங்கிறத அந்த கனவின் மூலியமாக அந்த சந்தோஷ அந்த சக்கரை சிரிப்பு சிரிச்சு அந்த தெய்வம் அதை வெளிப்படுத்தும். சரி, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல நம்ம சாமி நம்ம பூஜை அறையில விளக்கின் மூலமாக, ஒரு பூவின் மூலமாக, அந்த பள்ளி சவணம் மூலமாக, அந்த விளக்கு நாம பூ போட்டு கட்டி பூ போட்டு பார்க்கிற உத்தரவின் மூலமாக, எலுமிச்சங்கனியின் மூலமாக, நம்ம வீட்டுல எழும்புற அந்த அசரீர வாக்கு மூலமாக, அருள் வாக்கு மாறி அசரீரி வாக்கு மாறி ஒரு சில சப்தங்களும் ஓசைகளும் ஒரு சில நிகழ்வுகள் மூலமாக அதனுடைய தோற்றத்தை உருவத்தை வெளிப்படுத்தும், அதனுடைய உத்தரவை தெரியப்படுத்தும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன? குலசாமி தன்னுடைய உருவத்தை பத்தாவது என்ன அப்படின்னா, கும்புல அங்காளி வங்காளிய பாத்தியப்பட்ட குலமக்க அவங்க எல்லாத்தையும் அந்த சாமியோட உருவமா காட்டி கொடுக்கும். என் பங்காளி என் கனவுல வருவாரு, என் பங்காளி அண்ணன் தம்பியா நாலஞ்சு பங்காளிய என் வீட்டுக்கு வருவாங்க. பங்காளி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துல ஒரு சாமியை கும்பிடுற மாதிரி, எல்லாரும் சேர்ந்து பல்லக்கு தூக்குற மாதிரி, எல்லாரும் சேர்ந்து தாய் அந்த கரகத்தை தூக்குற மாதிரி, எல்லாரும் சேர்ந்து அந்த சாமிக்கு ஒரு படையலை கொடுக்குற மாதிரி, எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு பூச புனஸ்காரத்தை கொடுக்குற மாதிரி, அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட அந்த குலமக்களோட உருவமாகவும் நாம வணங்குற சாமி அதனுடைய தோற்றத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எந்த சாமி நம்மளை காக்கும்னு நாம மலவோட நம்புறோமோ அந்த சாமி நம்மளை காப்பது மட்டுமல்லாமல் நமக்கு உருவத்தையும் நமக்கு ஒரு நம்பிக்கையும், நான் இருக்கேன் நீ கலங்காத அப்படிங்கிற ஒரு நிலைய கூடி நமக்கு நிழல் போல நாளும் நம்ம கூடயே நிற்கும், காத்து வரும் அப்படிங்கிறதுக்கு உண்மையான சான்றுகள் தான் குல மக்களுக்கும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கும் தெரிகிற இது போன்ற கனவுகள். அது போன்ற அந்த அற்புதமான ஒரு பொக்கிஷமான தெய்வம் பேசும் அழகான அந்த நிகழ்வுகளை, அந்த தோற்றங்களை அறிவோம் என்பவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.